துணை திருப்பாவை பாசுரப்பாடல் இருபத்தி ஒன்று பொருள் விளக்கம் ஏற்ற களங்கங்கள் எதிர்பொங்கி மீதலிப்ப மாற்றாதே பால் சொறியும் பள்ளல் பெறும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுரையாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிரிழாய் மாற்றார் உனக்கு பலி தொலைந்தனுன் வாசற்கண் ஆற்றாது வந்துனுன் அடிப்பணியுமா பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் விளக்கம் அறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபரின் மகனே கண்ணனே நீ எழுவாயாக வேதங்களால் போற்றப்படும் வலிமை ஆனவனை அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனை உலகிற்கே ஒளி காட்டும் சுடரே துயில் எழுவாயாக உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமை இழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல் நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கின்றோம் எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக விளக்கம் மன்னாதி மன்னர்களெல்லாம் உன் காலில் விழ காத்துக் கிடப்பது உன்னிடம் உள்ள பயத்தால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்ததாக வேண்டும் வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பெல்லாம் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம் அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயிர்குழப்பெண்கள் ஆம் ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலை மூடியால் அவனை கட்டி போட்டு விட்டானே அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கி கொண்டானே இதுதான் பக்தியின் உச்சநிலை பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓட முடியாது என்பது இப்பாடலின் உட்கருத்து நாளை திருப்பாவை பாசுர பாடல் இருபத்தி ரெண்டில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்